Welcome to Sethu Chithra kitchen. ஒரு வருஷம் ஆனாலும் கெடாத இட்லி மாவு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி சூப்பராகவே வரும். நான் அதுவும் இல்லாமல் இதை நான் பண்ண போகிறது வந்து ரேஷன் அரிசியில் தான் பண்ண போகிறேன். ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நாலு ஆழாக்கு புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி. நீங்கள் இட்லி அரிசி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா உங்கள் இஷ்டம். கடை இட்லி அரிசி தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க கடை இட்லி அரிசி கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் மெஷர்மெண்ட்டு எல்லாமே இதே அளவு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நான் எடுத்து இதையை நம்ம வாஷ் பண்ணணும். இதெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதை நல்லா வாஷ் பண்ணாலுமே போதும். இதுக்கு உளுந்து எடுக்கிறேன். உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். தோல் எடுக்காத கருப்பு உளுந்து. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து தான் நான் பண்ணுவேன்றவங்க உங்கள் இஷ்டம்தான். ஆனால் இதே ரேஷியோவில் தான் பண்ணணும். ஃபோர் is to one ரேஷியோவில் தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஒன்றரை ஆழாக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசின்றதுனால கொஞ்சம் நல்லா கழுவுங்க. ஏன்னா அந்த சாக்கு வாசம் நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், நல்லா பால் மாதிரி அந்த அழுக்கு தண்ணி வருது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கெல்லாம் விட்டிங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து. இது எப்படி கழுவுணுன்னா அந்த தண்ணி தெளிவாக வரணும், அந்த அளவுக்கு வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு எப்படி க்ளீனாக நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி மொத்தமாக இருத்துடணும். தண்ணி எல்லாத்தையும் இருத்துடுறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஆழாக்கில் அளந்து காட்டுறீங்க. இப்போ கிலோ கிலோவில் அரிசி அளந்து எடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கிலோ அரிசி இட்லி அரிசி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து கால் கிலோ உளுந்து எடுங்க. ரெண்டு கிலோ இட்லி அரிசி எடுத்தீங்கன்னா அரை கிலோ உளுந்து. இப்போ இந்த வெந்தயத்தையும் நல்லா வாஷ் பண்ணிடுறேன். இந்த ரேஷன் அரிசியில் கல்லுலாம் இருக்காது. மோஸ்ட்டாக இந்த ரேஷன் அரிசிலாம் கல்லுலாம் இருக்காது. அப்படி இருந்ததுன்னீங்கன்னா அதை வந்து அரிசி அரைக்கிற மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ இட்லி வேணுமோ நீங்கள் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைச்சின்லாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்ஸ் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். இட்லி எப்போ வேணுமோ டக்குன்னு நம்ம வந்து மரா அப்படியே கரைச்சி வச்சுட்டு மறாவது நாள் இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து உளுந்தை நல்லா வாஷ் பண்ணுறேன். ரெண்டு தடவை நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த உளுந்தில் வந்து இந்த தூசுலாம் இருக்கும்.
அதுவும் இல்லாமல் இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக தான் காய வைக்கணும், ஒன்றாலாம் காய வைக்கக்கூடாது. ஏன்னா இதை அரைக்க போகிறதும் தனித்தனியாக தான் அரைக்கணும். ஏன் ஒன்றா அரைச்சா என்னன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இப்போ வந்து அரிசியை வந்து நம்ம எப்படி அரைப்போம்? இந்த ரவைக்கும் அடுத்த ஸ்டேஜ் அப்படி தான் நம்ம அரைப்போம் அரிசியை. நம்ம கிரைண்டரில் ஆட்டும் போது கூட லைட்டாக ரவை ரவையாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அரைப்போம். ஆனால் உளுந்தை எப்படி அரைப்போம்? நல்லா ப நல்லா உப்பிரியாக அரைப்போம், நல்லா மையாக அரைப்போம். அப்புறம் தண்ணியில் அந்த உளுந்தை எடுத்து போட்டால் அது மிதக்கணும். இப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து மையாக அரைப்போம். அதனால தான் அதை மையாக இருக்கணும், நல்ல பவுடரியாக அரைக்கணும். அதனால தான் அதை தனியாக வந்து நம்ம அரைச்சிக்கணும். இதை பாருங்கள், ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ரெண்டு மூணு நாள் நல்லா அடிக்கிற வெயிலில் நல்லா காயணும். அப்படியே அந்த எடுத்து இப்படி வாயில் அப்படி பல்லில் போட்டிங்கன்னா அப்படியே கிறிஸ்பாக அப்படியே உடப்படணும், அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டுமே நல்லா காஞ்சிடுது. இப்போ இதை ரெண்டுத்தையும் தனித்தனியாக நான் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். மிஷினில் கொடுத்து தான் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அரிசி எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரவைக்கும் முந்தின ஸ்டேஜு. உளுந்து மாவு வந்து நல்லா பவுடரியாக மழை மழைன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பவுடரியாக. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விடணும். ஒன்றா சேர்த்துட்டு ரெண்டுமே ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஒரு பெரிய தட்டில் கொட்டி நல்லா ஆற விடணும். ஆறின உடனே நல்லா ஆறின உடனே எடுத்து நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. எப்போ இட்லி வேணும் அப்படின்றவங்க டக்கு நம்ம இட்லி செஞ்சிடலாம். இந்த பாருங்க, தட்டில் போட்டு நான் நல்லா ஆற விட்டுட்டேன். நல்லா ஆறிடுது. இப்போ மறுபடியும் ஒரு ஒரு கண்டெய்னரில் போட்டேன், ஒரு பாத்திரத்தில் போட்டேன். அந்த பாருங்கள், இப்போ வந்து காலைக்கு எனக்கு இட்லி வேணும். அதனால் நைட்டே நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு கப்பு மாவு நான் எடுத்துக்கிறேன். உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாலாம் கரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக. நம்ம இட்லி பா மாவு பதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இதங்க தண்ணியை விட்டுட்டேன், உப்பையும் சேர்த்துட்டேன். எப்போவுமே நம்ம மாவு அரைச்சிட்டு சாதாரணமாக கிரைண்டரில் மாவு அரைச்சிட்டு என்ன பண்ணுவோம், நல்லா கையை விட்டு நல்லா பரத்தி நம்ம கலந்து விடுவோம் இல்லையா, அதே தான் தண்ணி விட்டு நல்லா அடித்து நல்லா பிசைஞ்சா இருங்க. இன்னும் நான் உங்களுக்கு கிட்ட நான் காட்டுறேன் கலந்து விடுறத. இது பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கெட்டிமாக இருந்தால் போதும். அவ்வளோதான். இதை தட்டு போட்டு மூடிட்டு மறாவது நாள் காலையில் பார்ப்போம். இது மறாவது நாள் காலையில் இதை பாருங்கள், நல்லா ஃபர்மெண்ட் ஆகிடுது. அது எப்படின்னு பாருங்கள். நான் கரண்டியில் எடுத்து நான் காட்டுறேன். இதை பாருங்கள், சூப்பராக ஃபர்மெண்ட் ஆகிடுது. நான் கருப்பு உளுந்து சேர்த்தேன் இல்லையா, அதனால தான் கலர் இப்படி இருக்குது.
உளுந்தை வந்து நான் தோலோடு தான் நான் போட்டிருக்கேன், அதனால தான் இட்லி இதோ இந்த கலரில் இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இட்லி தட்டில் நான் இட்லி ஊற்றுறேன். இந்த மாவு ஊற்றி வைக்கிறேன். நான் துணி போட்டு தான் நான் இட்லி அவிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் விட்டு கூட தடவி கூட நீங்கள் இட்லி அவிக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம்தான். அப்புறம் இன்னொரு டிப்ஸையும் இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது இந்த இந்த இதுக்கு மட்டும் இல்லை, இந்த அரைச்ச பவுட்ருக்கு மட்டும் இல்லை, சாதாரணமாக நம்ம இட்லி வந்து கிரைண்டரில் அரைச்சா கூட இந்த இட்லி பானையில் தண்ணி இப்படி கொதிக்கணும். இந்த மாதிரி சூடான ஒன்றை தான் எப்போவுமே அந்த இட்லி தட்டை அப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த மூடி போட்டுடுறேன். இட்லி வேகட்டும். வெந்த உடனே நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பா சூப்பராக ஃப்ளஃபியாக சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ டூத் பிக்கை வச்சு குத்தியே காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக இட்லி ரெடி ஆகிடுது. இப்போ தண்ணி தெளிச்சுட்டு இப்போ ஒரு தட்டில் போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த துணியை எடுத்தீங்கன்னா அந்த துணியில் அந்த இட்லி ஒட்டாமல் வரும் எப்போவுமே. இதை பாருங்கள், இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், அது ஒட்டாமல் எப்படி வந்துடுது பாருங்கள். நல்லா சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுது. பஞ்சு மாதிரி இருக்குது இது, அவ்வளோ நல்லா இருக்கும். அது வந்து டைம் ஆனால் கூட இது வந்து ஹார்ட் ஆகாது, நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து சாம்பார், இட்லி, இட்லிக்கு வந்து சாம்பார், அப்புறம் குருமா, உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன சட்னி எது தேவையோ, வடகறி, அதை நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அது உங்கள் இஷ்டம்தான். நான் இட்லி பொடி வச்சு சாப்பிட்றேன். இந்த இட்லி பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் என்னுடைய Sethu Chithra கிச்சனில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். சும்மா ஃபஸ்ட் கிளாஸ் அட்டகாசமாக இருக்குது. சரி, இட்லி வருது, தோசை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தோசை கூட ட்ரை பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இட்லி சூப்பராக வரும், நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டான இட்லி வரும். ஆனால் தோசை அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கொஞ்சம் வந்து மத்து மாதிரி, அதாவது எப்படி இந்த அடை மாதிரி தான் வரும். நான் உங்களுக்கு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கல்லை நல்லா காய வச்சுட்டேன் பாருங்க. தோசை வரும், ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சம் திக்காக தான் சுட வேண்டி வரும். தின்னாலாம், அதாவது நம்ம நல்லா தின்னா முறு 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 முறுன்னு அந்த மாதிரிலாம் வராது. ஓரளவுக்கு தோசை நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லாவே வரும். நான் தோலோடு போட்டதுனால இந்த தோசை சாப்பிடும்போது அப்படி ஒரு மனம், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.